Kovai Mirror செய்திகள்.
சர்வதேச செவிலியர்கள் வாரத்தை முன்னிட்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் வாக்கத்தான். உலகெங்கிலும் உள்ள செவிலியர்கள் செய்யும் உன்னத சேவைகளையும் அவர்களின் தியாகங்களை போற்றும் விதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான சர்வதேச செவிலியர்கள் தினம் வரும் மே பனிரெண்டாம் தேதி கொண்டாடப்படும். மேலும் மே ஆறாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை சர்வதேச செவிலியர்கள் வாரமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில், மேற்கு தமிழகத்தின் தலைசிறந்த பல்நோக்கு மருத்துவமனைகளில் ஒன்றான கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் சர்வதேச செவிலியர்கள் வாரத்தை முன்னிட்டு செவிலியர்களின் உன்னத சேவைகளை எடுத்துரைக்கும்படி வாக்கத்தான் எனும் நெடுந்தூர நடைபயண நிகழ்வு நடைபெற்றது.
Nurses Day. Okay, start. Happy Nurses Day. Happy Nurses Day.
அண்ணா.
தடுப்போம், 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 தடுப்போம்.
ஆ, சரிண்ணா.
ஆஹ் இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் நர்சஸ் டே முன்னிட்டு ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்னைக்கு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம், ஒரு வாக்கத்தான் மூலியமா ஒரு நாலு இடத்துல நம்ம ஸ்ட்ரோக்னா என்ன, இதுன்னா என்னன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்துறோம். இந்த வாரம் வந்து நர்சஸ் வீக். ஸோ நர்சஸ்க்கு, அனைத்து நர்சஸ்க்கும், உலகெங்கும் இருக்கும் நர்சஸ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த இனிஷியேட்டிவ் எதுக்காக எடுத்திருக்கீங்க சார்?
சார், இது வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தாங்க. நர்சஸ் டேக்கு வந்து நர்சஸ் வீக்காக நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த வாரமே வந்து ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். ஸோ இதை வந்து நர்சஸ் வீக்காக செலிப்ரேட் பண்ணுறோம். இது என்னென்னா அவங்களோட டெடிகேஷன், நர்சஸ் வந்து ஒவ்வொரு அஹ், இதுலேயும் அவங்களோட டெடிகேஷனும் அவங்களோட அஃபெக்ஷன் டுவர்ட்ஸ் பேஷண்ட்டையும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு இனிஷியேட்டிவ் இருக்கு.
சார், இந்த வார் சமயத்தில் இந்த நர்ஸோட பங்களிப்புன்னு சொன்னீங்க சார்.
ஆமாங்க.
அதை சொல்லி.
வார் மட்டும் இல்லைங்க, எங்கே ஒரு டிசாஸ்டர், ஒரு ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் நர்சஸ் பிளே மேஜர் ரோலுங்க. எங்கே இருந்தாலும் அடிபடும், ஃபர்ஸ்ட் எய்ட் தேவைப்படும், எல்லாமே தேவைப்படும். ஆர்மிக்கே இன்னைக்கு வந்து நம்ம நர்சஸ் பிளே ஹியூஜ் ரோலுங்க. Doctors and nurses play.